ஹலோ, சலாம் அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நான் ஜித்தாவிலிருந்து பேசுறேன், கிளியனூர் நிஜாம் முகமது.
சொல்லுங்க, உங்க கேள்வியை சொல்லுங்க.
அதாவது மக்காவுக்கு ஹஜ்ஜிக்கு செய்ய வரவங்க அங்க லாட்ஜில் தங்கியிருக்க லாட்ஜில் வந்து போர்டு எழுதி போடுறாங்க.
ஆ ஆ லாட்ஜில்?
போர்டு எழுதி போடுறாங்க. என்ன போர்டுன்னா, ரசூல்லா பேர்ல உம்ரா செய்ய நிய்யத்தை வச்சு உம்ரா செய்யறவங்க எங்களை வந்து தொடர்பு கொள்ளவும்னு போடுறாங்க.
ஆ சரி.
இது என்ன நபி வழியா? இது யாரு காட்டு சொல்லி கொடுத்தது?
கிளியனூரை சேர்ந்த நிஜாம் முகமது அவர்கள் ஜித்தாவில் இருந்து இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாரு. இவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், அதாவது ஹஜ்ஜிக்கு வரும்போது இங்கு உள்ள ரூம்களில் வந்து நபி வழியில் உம்ரா செய்வதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அப்படின்னு எழுதி போட்டிருக்கிறாங்களே, இதெல்லாம் சரியா? இதுக்கு வந்து ஆதாரம் இருக்கா, அனுமதி இருக்குதா என்று கேட்குறாங்க. அதாவது ஹஜ்ஜா இருந்தாலும் உம்ராவாக இருந்தாலும் இது அல்லாத வேறு வணக்கங்களாக இருந்தாலும் அனைத்துமே நபி வழியில் தான் நம்ம செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். தொழுகை போன்ற வணக்கங்களை பொறுத்த வரைக்கும் அதை செய்வது நபி வழியில் செய்வதற்கு யாரும் நமக்கு கைடாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் Haj Umrah என்ற வணக்கத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அது நாடு விட்டு நாடு அல்லது ஊரு விட்டு ஊரு போய் ஒரு பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறோம். பிரயாணம் பண்ணக்கூடிய நேரத்தில் அங்கே உள்ள தங்குற இடம் இருக்கிறது, சாப்பாடு விஷயங்கள் இருக்கிறது, வாகன விஷயங்கள் இருக்கிறது. முன்கூட்டியே அதற்கான ஏற்பாடுகளை செய்யாமல் நம்ம போனால் அந்த நெரிசலில் நம்ம வந்து சிக்கி நிறைய கடமைகளை செய்ய முடியாமல் போய்விடும். தங்குறதுக்கு சரியான வசதி இல்லாமல் வெயில்லையும் குளிர்லையும் தெருவில் நிற்க வேண்டிய நிலைமையெல்லாம் ஏற்படும் என்பதற்காக வேண்டி இந்த வசதிகளை சில பேர் சேவையாக செய்கிறார்கள். அதை சரியாக செய்கிற வரைக்கும் அதை நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களை என்ன பண்றாங்க, ஏன் இந்த மாதிரி எழுத வேண்டிய நிலைமை சில பேருக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால், இந்த ஹஜ்ஜி உம்ராவுக்கு அழைத்து செல்லக்கூடியவர்கள் பெரும்பாலும் பிதஅத்தான முறையில் அவங்களுடைய ஹஜ்ஜை, அதாவது நபி வழிக்கு மாற்றமாக Haj Umrah செய்கிற வகையில் தான் இந்த வேலையை தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வசதிகளை செய்து கொடுத்தவங்க சம்பாதிக்கட்டும், அது தவறு கிடையாது. ஆனால் என்ன பண்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் ஹஜ்ஜில் வந்து வலியுறுத்தினாங்களோ அதில் நிறைய விஷயங்களை விட்டுடுறாங்க. விடுற மாதிரி அவங்களுடைய பயண திட்டங்கள் வந்து அமைக்கப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எதை செய்யக்கூடாதுன்னு தடுத்தாங்களோ அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யணுங்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து வழிகாட்டப்படுகிறது. இந்த மாதிரியான தப்பான முறையில் செய்கிறாங்க. அதுவும் பத்தாதுன்னு சொல்லிட்டு ஹஜ்ஜுங்கிற அந்த வணக்கத்தை ஒரு சிறப்பான ஒரு வணக்கத்தை செஞ்சு பாவம் இல்லாதவராக ஊருக்கு திரும்புவார் என்றெல்லாம் சொல்லப்படுகிற அந்த ஹஜ்ஜியை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், ஹஜ்ஜு முடித்த உடனே கூடவே ஜியாரத்துன்ற ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு திட்டத்தை வகுத்து கொண்டு அவங்கள அங்கேருந்து பகதாதுக்கு, அங்கேருந்து நாட்டில் உள்ள தர்காவுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு கும்பிடு போட வச்சு இருக்கிற ஹஜ்ஜியுடைய அமலையெல்லாம் அழித்து பாவிகளாக கொண்டாந்து நாட்டில் கொண்டு இறக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி எல்லாம் செய்யும் பொழுது அவங்க சரியான முறையில் ஹஜ்ஜு செய்கிற மக்களுக்கு வந்து ஒரு அறிவிப்பு செய்யத்தான் வேண்டும். நாங்கள் உங்களை அழைத்து சென்றோம்னு சொன்னால் இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டோம், ஒவ்வொரு சுன்னத்தையும் உங்களுக்கு கைடு மூலமாக சரியான முறையில் செய்ய வைப்போம், ஒரு பிதத்து கூட இல்லாமல் நாங்கள் கவனமாக இருப்போம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படத்தான் செய்கிறது. இந்த மாதிரி நபி வழியில் உம்ராவுக்கு அழைத்து செல்வோம், நபி வழியில் ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்வோம், அந்த சர்வீஸுக்கு உரிய நாங்கள் ஒரு கட்டணத்தை வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு செஞ்சாங்கன்னு சொன்னால் அது மார்க்கத்தில் குற்றமாகாது. அவங்க நேரத்தை ஒதுக்கி கைடு பண்ணுறதா இருந்தால் அது ஒரு உழைப்பு தான். அந்த உழைப்புக்கான ஊதியத்தை ஒரு நபர் பெற்றுக்கொண்டாலும் ஒரு அமைப்பு பெற்றுக்கொண்டாலும் தப்பு கிடையாது. ஆனால் அதில் நேர்மையானவர்களாக இருக்கிறார்களான்னு நீங்கள் உறுதி செஞ்சுக்கிறணும். பெரும்பாலும் இந்த ஹஜ்ஜு உம்ரான்னு செய்யக்கூடியவர்கள் அதிகமான பேர் வந்து ஃப்ராடு பண்ணுறாங்க. அவங்க ஹரமுக்கு அருகில்லைன்னு சொல்லுவாங்க, ஹரமுக்கு அதுக்கு சம்பந்தமே இருக்காது, இந்திய உணவுன்னு சொல்லுவாங்க, அங்கே அரிசியே கிடைக்காது, இப்படி வந்து பல மாதிரி கூடாரம்லாம் உங்களுக்கு புக் பண்ணிட்டோன்னு சொல்லுவாங்க, மினாவில் போனால் கூடாரம் இருக்காது. இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய அந்த சர்வீஸில் வந்து நிறைய முறைகேடுகள் செய்கிறாங்க. பொய்யான வாக்குறுதி. ஒரு சராசரி ஒரு வியாபாரி எப்படியெல்லாம் பொய் சொல்லுவானோ அந்த தரத்தில் தான் பெரும்பாலான ஹஜ்ஜு நிறுவனங்கள் நடக்கின்றன. அதனால இந்த விளம்பரங்களை பார்த்து நீங்கள் ஏமாந்துடாம நல்லா விசாரித்து நம்பகத்தன்மையின் அடிப்படையில் உங்களுடைய பயணத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியமே தவிர இப்படி விளம்பரப்படுத்துவது தப்பு கிடையாது.